விகிதம் விகிதாச்சாரத்தில் ஒரு சம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எக்ஸ் is to கலப்பினத்தில் கொடுத்தாங்க ரெண்டு ஒன்று பை மூணு விகித சமம் கொடுத்துருக்காங்க இருபத்தி ஒன்று is to ஐம்பது. இந்த விகித சமத்தில் எக்ஸோட மதிப்பு என்ன எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. விகித சமம்னா என்னது? இந்த ரெண்டும் ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி எழுதுவீங்க? எக்ஸ் பை ரெண்டு ஒன் பை த்ரீ எழுதுவீங்களா? விகித சமம் ஈக்குவல் போட்டு இருபத்தி ஒன்று பை ஐம்பது. இதில் எப்படி எக்ஸை கண்டுபிடிக்கணும்? இது வந்து கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றுங்க. எக்ஸு இந்த ரெண்டு மூணு ஒன்றுக்கு பெருக்கி கூட்டி எழுதுவீங்களா? இரு மூணு ஆறு, ஆறு ஒன்றும் ஏழு பை மூணாயிரமா? Is equal to இருபத்தி ஒன்று பை ஐம்பது. இப்போ இந்த மூணு அப்படி மேலே போயிருமா? இப்போ மூணு எக்ஸு பை ஏழு is equal to இருபத்தி ஒன்று பை ஐம்பது. இந்த எக்ஸை மட்டும் கூட வச்சுக்கோங்க, மற்றெல்லாம் கொண்டுங்க. இந்த மூணு எக்ஸும் கூடி இருக்கட்டும், மற்றெல்லாம் கொண்டு போய் அந்த ஏழு அங்கே கொண்டு போயிருங்க. இருபத்தி ஒன்று பெருக்கல் ஏழு பை ஐம்பது வந்துருமா? இந்த ஐம்பது இங்கே இருக்குல்ல, இப்போ இந்த மூணை வந்து இங்கே கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்துருங்க. எக்ஸை மட்டும் கூட வச்சுக்கோங்க. மூணு அப்போ இங்கே வந்துருமா? பெருக்கல் மூணாயிரமா? அப்போ இந்த சைடு எக்ஸ் மட்டும் இருக்குது. எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தொன்று பெருக்கல் ஏழு பை ஐம்பது பெருக்கல் மூணு. பாடி கொடுங்க. ஒரு மூணு மூணு ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ இந்த ஏழு ஏழையும் பெருக்கல் நாற்பத்தி ஒன்பது டிவைட் பை ஐம்பது கீழே இருக்குது. நாற்பத்தொம்போது பை ஐம்பது எக்ஸு.